தண்ணி பூரா வெளியே போக மாட்டேங்குது, எல்லாம் கீழே இருக்குது. தண்ணி பூராமே வங்கு, பெரிய பெரிய வங்கு கொஞ்சம் ரெடி பண்ணி கொடுக்கலாம்ல. தண்ணி மாதிரி தண்ணி மாதிரி தண்ணி போகிற மாதிரி நாத்தம்னா நாத்தம்.
யாருமே சொல்ல கிடையாதுங்க.
லெட்டர் கொடுத்துருக்கு, தாசில்தார் கொடுத்துருக்கு, கலெக்டர் கொடுத்துருக்கு, போலீஸ் ஸ்டேஷன் கொடுத்துருக்கு, எல்லா பக்கமும் நான் கொடுத்து எல்லாம் வந்துட்டு இருக்கு. புரிஞ்சுதா?
சரி, இப்ப கொடுங்க.
அவங்க பாத்துக்கலாம்.
கொடுங்க. அண்ணா, கிராம சபையில கொடுங்கண்ணா, நான் பாக்குறேன்.
நான் கேட்க- நீ பார்த்தீனாமா எந்த பிரச்சனையும் வராதும்மா. புரிஞ்சுதா? நான் உன்னை குறை சொல்லவோ உன் மேல கம்ப்ளைண்ட்டுக்கு நான் வரல. நீ சிறப்பா பண்ற, எல்லாம் செய்யற, உனக்குன்னு இருக்கு. நான் வந்து கிராம சபை கூட்டத்துல வந்து இருநூறு பேர்
வந்து மனு எழுதி என்கிட்ட ஒண்ணு கொடுங்க. அதுவே வந்து
நீங்களே சொல்லிட்டா மனு எழுதி கொடுத்து நம்ம நேர்லயே வந்து பார்த்தாச்சுமா.
நீங்க வந்து பார்க்கலையே.
ஒன்னையும் பார்க்கல. அப்ப அவர் பைசல் வந்தாரு இல்ல, வந்து பின்ன சாக்கடை தண்ணி எப்படி கொண்டு வந்து வீட்டுக்குள்ள விட்டாருங்க?
தெரியாது. நீங்க என்கிட்ட வந்து கம்ப்ளைண்ட்
நான் சொன்னது தெரியாதுங்கிறீங்க. அதை நான் ரெக்கார்டு காமிக்கிறேன். தப்பு என் மேல இருந்தா நீங்க தப்புனா நீங்க எனக்கு கேள்வி ஏத்துக்கிறேன்.
எப்படி தெரியுங்களா? வந்து
சுகாதாரத்துறைக்காரன் வந்து எந்த தண்ணி விட்டான்னு தெரியுங்களாம்மா?
அது வந்து ச- ஒரு நல்ல தண்ணி கொண்டு வந்து க- இதுல விட முடியாதுங்க. அது ஒண்ணும் வேஸ்டேஜ் தண்ணி விட கிடையாதுங்க.
அப்ப வேஸ்டேஜ் தண்ணி கொண்டு வந்து வீட்டுக்குள்ள
அதுல நல்ல தண்ணி தான் வந்துச்சு.
சரி மக்களே, மக்களே இதெல்லாம் பாத்துக்க. இந்த நல்ல தண்ணியா இருந்தா நீங்க என்ன சொல்றீங்களோ நான் ஏத்துக்கிறேன் சார். அது ரெண்டாவது நான் அனுப்புனது. ஆ, முத தண்ணி வந்தது எதுன்னு பாத்துக்குங்க. இதை நீங்க சொல்றீங்கல்ல, பொதுவா நியாயம் பேசுங்க, தயவு கூர்ந்து. இது நல்ல தண்ணியா இருந்தா இல்ல நீங்க வரல, உங்களுக்கு
நான் வரல. ஆனா தண்ணி வந்து பிடிக்க முடியாது அந்த வண்டியில.
நான் கூட்டிட்டு போய் பிடிக்க வைக்கிறேன், வைக்கல.
கம்ப்ளைண்டே நம்மளோட கொடுத்துருக்கணுங்கண்ணா. எனக்கு சுகாதார
சரி, இந்த தண்ணி எது கொண்டு வந்து விட்டீங்க வீட்டுல?
இவங்க எந்த கம்ப்ளைண்ட்
பாம்பு எந்திரிச்சு பாம்பு வந்தாச்சு. நான் பொய் சொல்லல. ஊர் பொதுமக்கள் எல்லாத்துக்கிட்டையும் வச்சிருக்கு. இல்லாத சொல்லி இந்த இடத்துல பேசல.
ஆக்ஷன் எடுக்கணுமா அதுக்கு நீங்க எடுங்க, நான் நான் பதில் சொல்லிக்குவேன். இப்போ எனக்கு விடுங்க பிரச்சனை.
ஐயோ, நான் உங்ககிட்ட தங்க இது சங்கத்துக்கு வரலைங்கம்மா.
கம்ப்ளைண்ட் கொடுங்கன்னு தான் சொல்றேன். இப்போ
நான் சங்கடத்துக்கோ சர்ச்சுக்கோ நான் இல்லை. எனக்கு வந்து என்ன பிரச்சனைனா, இந்த பிரச்சனைக்கு வந்து பிரசிடண்ட் அம்மா கிட்ட சொல்லுங்கிறீங்க, சொல்றேன். அப்ப பிரசிடண்ட் அம்மா தான் வரணும். உங்க வீட்டுக்காரர் வந்து இங்க வந்து பஞ்சாயத்து பண்றதுக்கு ஊருக்குள்ள வரக்கூடாது.
அது ஊர்ல ஆயிரம் பேர் இருப்பா, ஆயிரம் பேர் நானும் தான் பண்ணுவேன், நீங்க தான் பண்ணுவேன்.
நீ பண்ண அது பண்ணிக்க. நான் தலைவர் தான்.
நான் கையெழுத்தா ஓட முடியும்.
தலைவர் யாரு?
எங்க வேணா நான் பேச முடியும்.
தலைவர் யாரு?
நான் ஊர் மக்கள்.
தலைவர் யாரு நீங்க?
கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்களா நீங்க ஃபர்ஸ்ட்?
வர்றதுக்கு முதல்ல அவருக்கு தானே வந்தாரு. அவரு ஜெயிலப்பா தானே வந்தாங்க. அந்த ஒரு பைப் எத்தனை ஜெயிலப்பா? மனசார பேசு. அவங்க போட்ட பைப்பு எத்தனை பெரிய பைப்பு ஜெயிலப்பா?
போட்டாச்சு, மறுபடியும் கலந்து சொல்ல சொல்லுங்க.
செஞ்சீங்கல்ல, மறுபடி வந்து அதுக்கு பிரகாரம் ஸ்டெப் என்ன எடுத்தாங்களா?
எப்படி இருந்தா நீங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு போறீங்க, எங்கிட்ட சொல்ல போறீங்க? நாம அது வரைக்கும் போட்டு உங்க வீடு முக்கு வரைக்கும் போட்டு விட்டுடலாம், பைப் போட மூடிடலாம்னு சொன்னா நீங்க எங்க மறுபடியும் மறுபடியும்
நான் வேண்டான்னு சொன்னா
டிச் எடுக்க வேண்டாம், டிச் எடுக்க வேண்டாம்னு சொல்லி
இல்ல, சொல்ல சொல்ல டிச் எடுக்க வேண்டாம்னு சொல்ல சொன்ன சொல்லு. டிச் எடுக்கிற ஆளுக்கு நான் காசை கொடுத்து சாப்பாடு செஞ்சாலும் தெரியும். இது அவங்க வந்துட்டு இருக்கிற ஊரை வாங்கிட்டு வந்தா அப்ப நம்ம என்ன பண்ணுவோம்?
நீங்க வந்து இப்ப நீ பேசுறது சரியில்லை. அவன் வந்து அவங்க கிட்ட பதில் சொல்லுங்க சரியா? நீங்க பதில் சொல்ல வேண்டாம்.
நான் பாபாட்ட
இல்ல இல்ல, அதை விட நான் சொல்லுங்க
அப்ப நீ கேக்குறது சரியில்லை.
ஆமா.
ஏ பொதுமக்கள் அப்ப நீ கேட்கறது கேட்க நீ சிக்கிக்காத.
நீங்க உள்ள போறீங்க இப்ப.
நான் பாபா கிட்ட கேக்குறேன்.
நீங்க உள்ள போதாதீங்க.
பிரசிடண்ட் பதில் சொல்லிட்டேன்.
நீ எங்க பக்கம் எதுக்கு வந்து?
ஒரு நம்பர் வர கிடையாது. அப்புறம் எப்படி பின்ன
ஓ, அது நீ
நம்பர் நம்பர்
பஞ்சாயத்து நடத்துறாரு அவரு?
என்ன போறீங்க? அது
அவர் பஞ்சாயத்து நடந்த ஒழுங்கு பார்த்து எப்படின்னு ஒரு நம்பர் வர்றதில்லை.
அதை நீங்க ஒழுக்கம் இல்லையா பிரசிடண்ட் தான் சொல்லணும்.
அது ஒழுக்கம் இல்ல, மெம்பர் பூரா தீர்மானம் போட்டு பிரசிடண்ட் சரியில்லை. பஞ்சாயத்து ஆஃபீஸ்ல சொல்ல, இங்க வந்து சொல்ற கையால ஆகல, பஞ்சாயத்து ஆஃபீஸ்ல சொல்ல வேண்டியதானே.
நீங்க அன்னைக்கு பஞ்சாயத்து நீயே ஏத்து தான் பேசுன. பஞ்சாயத்து சரியில்லை, இவ்வளவு வாங்கினாங்கன்னு சொல்லி போட்டு நீ ஆழ்வாஸ்பத்திரி இவ்வளவு வாங்கினா நீ தான் பேசுன. இன்னைக்கு இங்க வந்து உட்கார்ந்து இருக்கிற.
கரெக்டா பேசுறேன், கரெக்டா பேசுறேன்.
எல்லா மெம்பரும் பஞ்சாயத்து ஆஃபீஸ் போய் பிரசிடண்ட் சரியில்லை, அக்கௌண்ட் சரியில்லை, அதை எழுதி கையெழுத்து போடுறதுக்கு அங்கே யோகியதை இல்லை.
அட கரெக்டா என்ன இதை இது மாதிரி மாறி மாறி சொன்ன. அன்னைக்கு இவனே வந்து பேசுனது. என்னை கூப்பிட்டு ஆழ்வாஸ்பத்திரி தண்ணி போகுது, இது தடுக்கணும், இவ்வளவு பண்ணணும்னு சொன்னதே இவர்.
ஆ
இந்த அம்மா கிட்ட எதிர்த்தது இந்த அம்மா.
அதெல்லாம் சொல்றதுதான்.
இன்னைக்கு வந்து இந்த இன்னைக்கு வந்து நான் நான் எப்படி இவங்களை எல்லாம் நம்ம ஊருக்குள்ள ஒரு நியாயமா இருக்கு?
இப்ப நானும் இன்னைக்கு ஒரு நாடகம் பேசுறேன்.
இன்னைக்கு ஒரு நியாயம் பேசினா கரெக்டா இருக்கும்னு நான் சொல்றது வந்து நியாயம்ங்கிறது ஒரு மனுஷன் பேசினா அம்பராம்பலத்துக்குள்ளதான் இருக்கும்.
ஊருக்குள்ள பேசிட்டு இருக்கிறாங்க. எல்லாம் போவீங்களா தாங்கிற
சரி,
ஒரு
மாட்டே கேளுங்க.
இப்போ
சும்மா
நியாயம் கரெக்டா இருக்கும்னு.
இப்போ நீ
உங்களுக்குள்ள சத்தம் போட்டு பேசி என்ன பிரயோஜனம்?
இன்னைக்கு ஒரு நியாயம் நாளைக்கு ஒரு நியாயம் பேசுறது
ஒண்ணும் நடக்காது.
சரி விடு, சரி விடு, நீ அதை விடு.
மனுஷ ஜென்மமாப்பா. இது என்ன இது?
தனிப்பட்ட முறையில் த பேச வேண்டியது அதை விடு.
இவர் எல்லாத்தையும் கரெக்டா இருக்காரு, மனுஷன்
அதைத்தான் கேட்கிறேன்
நீ அதை குறை, நீ என்ன
ஜென்மம்.
மேடம். எனக்கு வந்து இங்க ஒண்ணுங்க இருநூறு பேர் உங்களுக்கு இதில் இருக்கு.
தலைவர மாட்டே என்ன சொல்றியோ சொல்லு, அவ்வளோதான்.
நான் வாட்ஸ்அப்பில் எல்லாமே இருக்கு என்கிட்ட காட்டுறேன். அந்த கூட்டம் கம்மியாக இருந்ததுன்னா நீங்கள் வந்து எவ்வளோ இருக்குன்னு பார்த்துங்க. ஏப்புங்கிறது ஒன்று வரும், இத்தனை பேர் கூட்டத்தை காமிக்குது. அதே ஏப்பு நானும் எடுத்து காமிக்கிறேன். அது அதுதான் வே மேட்ரு, வேற ஒன்றும் இல்லை. ஆ ஆமாங்க, எத்தனை ஆட்கள் இருக்குன்னு அதை மட்டும் நீங்கள் எடுத்துன்னு போட்டால் அவ்வளவுதான், பிரச்சனை முடிஞ்சு. என் பெயர் பாவா மைதீன். கோவை மாவட்டம் வால்பாறை தொகுதி மாவட்ட துணை செயலாளராக மக்கள் நீதி மையத்தில் பொறுப்பு ஆற்றி கொண்டிருக்கின்றேன். நான் மக்களுக்காக சேவை செய்து கொண்டிருக்கின்றேன். இப்பொழுது நேற்று நடந்த கிராம சபை கூட்டத்துக்கு அழைப்பு விட்டிருந்தார்கள் என்று நாங்கள் மக்கள் நீதி மையம் சார்பாகவும் ஊர் பொதுமக்களுடைய சார்பாகவும் நாங்கள் வருகை தந்திருந்தோம். அப்போ வருகை தந்திருக்கின்றப்போ பதினோரு மணிக்கு என்று சொன்னவர்கள் பதினொன்றை ஆகிவிட்டது. கிராம சபை கூட்டம் கூட்டம் இருக்கிறவர்கள் அப்போ வந்து எல்லாம் வந்து இருந்தப்போ நாங்கள் கேட்கின்றோம், மேடம் நீங்கள் கிராம சபை கூட்டத்துக்கு சரியாக ஆளுகள் ஒருத்தரையும் காணாம், சிறப்பாக நீங்கள் அழைப்பு கொடுத்து வர வைத்தீர்களா? எல்லாம் நோட்டீஸ் கொடுத்துன்னு வரவில்லை, அதற்கு நாங்கள் என்ன பண்ண வேண்டும்? அவர்கள் கொஞ்சம் இதாக பேசினார்கள். அதை நாங்கள் பொறுத்து கொண்டோம். மீண்டும் கிராம சபையில் அவர்களுடைய ஆட்களை பத்து இருபது வேத்தைகளை மட்டும் அழைத்து கொண்டு வந்து கிராம சபையை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அப்போ நான் என்ன கேட்டேன், கவர்மெண்ட்டுடைய சட்ட ரூல்ஸ் பிரகாரம் நம்மளுடைய பஞ்சாயத்தில் ஆயிரத்தி ஐயாயிரம் சில்லறை வாக்காளர்கள் இருக்கிறார்கள். அந்த ஐயாயிரம் வாக்காளர்களில் உங்களால் ரெண்டாயிரத்தி ஐநூறு வாக்காளர்களை கூட்டிட்டு வர முடியுமா என்று கேட்டேன். முடியவில்லை. ரெண்டாயிரம் முடியவில்லை, ஆயிரம் முடியவில்லை, ஐநூறு முடியவில்லை, இருநூறு முடியவில்லை, நூறு முடியவில்லை. அப்போ எதுதான் முடியும்? இந்த கிராம சபை கூட்டத்தை கேன்சல் பண்ணுங்கள், சட்டத்தில் சட்டத்திட்டங்கள் இருக்கிறது, அதை நான் உங்களிடம் நேராக காமிக்கிறேன் என்று நான் பொள்ளாச்சி மீ மீடியா ஆஃபீஸிலிருந்து வந்தவர்களிடம் கேட்டேன். அதற்கு இவர்கள் குறுக்கே சேர்ந்து நாங்கள் அப்படித்தான் செய்வோம், நீங்கள் என்ன பண்ணுவீர்கள் என்று அவர்கள் எங்களை த இதுகள் பேசிக்கொண்டார்கள். ஆ மட்டும் இல்லாமல் இந்த ஐந்து வயதான பெண்மர்கள் வந்து இந்த கூட்டத்தில் கலந்து, ஏனுங்க சாமி எங்களுக்கு வந்து குடிக்கிறதுக்கு தண்ணி சரியாக இல்லை, பாத்ரூமில் அந்த தொட்டியில் தண்ணி இல்லை, டிச்சு வலிக்கிறதுக்கு வரவில்லை என்று அவர்கள் கேள்வி கேட்டதுக்கு நீ என்ன பண்ண முடியும், வீடியோ எடுக்கிறீங்க, நீங்கள் என்ன பண்ண முடியும் பார்த்துக்கலாம் என்று பிரசரனுடைய கணவர் பைசுல் என்பவர் அவர் வந்து அவர்களை மிரட்டுகிறார்கள். இதற்கு அத்தனையும் எங்களிடம் வீடியோவோடு நாங்கள் உங்களிடம் தெரிவிக்க நாங்கள் தயாராக இருக்கின்றோம். இந்த நியூஸ் பிரகாரம் எங்களுக்கு வந்து இதை வந்து நேரடி பார்வையிட்டு நம்மளுடைய பிடிஓவையும் வர வைத்து இந்த பஞ்சாயத்தில் இருக்கக்கூடிய வரவு செலவு கணக்குகள் அத்தனையும் நான் ஆர்டிஓ போட்டு எடுத்து வைத்திருக்கின்றேன். மீண்டும் ஆர்டிஓ போட்டு என்னுடைய செலவு பண்ணி எடுத்து நான் தர ரெடியாக இருக்கின்றேன். இந்த பஞ்சாயத்து இன்னும் மூணு மாதம் தான் இருக்கிறது. மூணு மாதத்துக்குள் இதை வந்து முடித்து கட்டணும் என்று இருக்கிறார்கள். இந்த பொதுமக்கள் அனைவரையும் அம்போன்று செய்யக்கூடிய திட்டம் தீட்டிக் கொண்டிருக்கிறதை நீங்கள் நிறைவுபடுத்தி உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். இந்த அம்பராம்பாளையம் கெட்டிமனூர் பஞ்சாயத்துங்கிறது நீங்கள் வந்து கண்ணும் கருத்துமாக நின்று எங்களுக்கு சிறப்பாக பணியாற்றி தருமாறு உங்களை தாழ்மையுடன்.